வணக்கம், welcome to Santhi entertainment சேனலுங்க. இன்றைக்கி ஆவக்காய் ஊறுகாய் போட போகிறோம். ஒரு கிலோ மாங்காய், நீல மாங்காய் வாங்கியிருக்கேங்க. இந்த மாதிரி நீல மாங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துணியில் தொடச்சி இந்த மாதிரி காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு துண்டு துண்டாக வெட்டி ஒரு இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம், இருபத்தஞ்சி கிராம் கடுகு. நான் எல்லோரும் பச்சையாக போடுவாங்க, நான் வறுத்து தாங்க போடுவேன். ஒரு கட்டி பெருங்காயம் மூணையும் வறுத்து நுணுக்கிட்டு துண்டாக அரிஞ்ச மாங்காயில் தூள் உப்பு காரப்பொடி போட்டு குலுக்கி வச்சுட்டு நல்லா தண்ணி வடிஞ்சதும் அதுக்கான நல்லெண்ணெய் ஒரு ஒரு கிலோவுக்கும் ஒரு கால் லிட்டருக்கு மேலே எண்ணெய் வேணும். நான் அதை அரிஞ்சிட்டு காமிக்கிறேங்க. நாங்கள் அரிஞ்சாச்சுங்க. நான் வந்து என்னால் அரிய முடியாது, கொட்டையோட அறிய மாட்டேன். தனித்தனியாக தான் சதையை மட்டும் அறிவேன். அது வந்து கொட்டையோடு அறியறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ஜென்ஸ் அறிய தான் சௌரியப்படும். ஒன்று ரெண்டு கொஞ்சம் பழுத்தாப்புல இருக்குது, பரவாயில்ல, டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் காரப்பொடி வேணும், இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம், இருபத்தஞ்சி கிராம் கடுகு, ஒரு அஞ்சு கிராம் பெருங்காயம் வறுத்து நுணுக்கி பவுடராக்கி அதை போடணும். இப்போதைக்கு வந்து இந்த கல் உப்பு இந்த ஒரு கிலோ மாங்காய்க்கு பாருங்கள், ஒரு புடி பெருக்க போட்டிருக்கேன். இன்னும் ஒரு அரை பொடி அரை பொடி போட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு நாளைக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வடிஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க நம்ம குலுக்கி குலுக்கி வெயிலில் வச்சோம்னா தண்ணி வடிஞ்சிரும், தண்ணி விட்டு போயிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி விடாமல் நம்ம விளக்கெண்ணெய் தண்ணி விடாமல் விளக்கெண்ணெய் அது நல்லெண்ணெய் தான் இதுக்கு ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றும் போது எண்ணெய் அந்த உப்பு வந்து கல் உப்பு வந்து கரையாது. அதனால இப்போ நாளை பொழுதுக்குள்ளே இந்த உப்பெல்லாம் தண்ணியாக வடிஞ்சிடும். அதுக்கும் பிறகு காரப்பொடி நல்லெண்ணெய் விட்டு குலுக்கி வச்சுட்டு பொடியை அடித்து கொட்டி காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கு வந்து இதை பாருங்கள், மாங்காய் ரெடி ஆயிடுச்சு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. ரெண்டு நாள் வெயிலில் வச்சு துணியை போட்டு கட்டி வெயிலில் வச்சு தண்ணியோட ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நூறு கிராம் காரப்பொடி கொஞ்சம் பார்த்துட்டு கொட்டிக்கலாம். இதுக்கு வந்து கடுவும் வெந்தயமும் இருபத்தஞ்சி கிராம் போல் ஒரு கட்டி ஒரு அஞ்சு கிராம் பெருங்காயம் வறுத்து வச்சுருக்கேன். இதை பவுட்ரு பண்ணி காட்டுறேன்.
கடுகு வெந்தயம் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. கடுகு வந்து வீணாக போகாது. கடுகு பொடி போட்டால் ஊறுகாய் வீணாகவே போகாது. அதனால் நீங்கள் எதுவுமே அதுக்கு இது செய்ய வேண்டாம். பெருங்காயம், கடுகு போ கடுகு வெந்தயம் மூணும். காரப்பொடிக்கு பதில் நீங்கள் வந்து வீட்டிலே மிளகாயும் வறுத்து அதையும் கூட இடிச்சுக்கலாம். ஆனால் கலர் நல்லா ரெட் கலரில் வராது. காஞ்ச மிளகாயை வறுத்து போட்டால் கலர் நல்லா வராது. அதனால் வெறும் பொடியை போட்டு கா பச்சை இந்த பொடியை போட்டுக்கிட்டு பச்சையாக வெந்தயமும் பெருங்காயம் அது மா மாங்காய்க்கு தகுந்த மாதிரி. இது நல்லா புளிப்பாக இருக்குது. நீங்கள் வாயில் போட்டு பார்த்துட்டு ஊறுகாயில் உப்பு காரம் பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நல்லெண்ணெய் அதுக்கு இரநூறு மில்லி ஊற்றுறேன். இது அரை லிட்ரு எண்ணெய். கிண்டுறோம் பாருங்கள், ஊறி இழுத்துக்கும். நாளை காலையில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் முழுக்க மேலே வந்துடும். ஐயோ ஒன் ஹவர் வச்சுருந்தாலே வந்துடும். அப்படியே நீங்கள் பாட்டு நல்லா மாங்காய் நல்லா ஊறி போச்சு. மூணு நாளாக வந்து துணியை போட்டு மெல்லிஸ் துணியை மேலே வேடு கட்டி நான் வெயிலில் வச்சு எடுத்தேன். அதனால் இந்த ஊறுகாய் வந்து மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் கூட வைக்கலாம். வெயிலில் வச்சிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வருஷம் இல்லை அப்படியே இருக்கும். இது இந்த எண்ணெய் வந்து அப்படியே மிதந்து வந்துருங்க மேலே. போதும், எண்ணெய் இதுவே போகிறோம். நாளைக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படியே நீங்கள் எந்த கண்டெய்னரில் போடணுமோ எடுத்து ஸ்டோரேஜில் போட்டுடலாம். ஆவக்காய் ஊறுகாய் ரெடிங்க. அடியிலேருந்து மேல் வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துட்டு வழித்து கண்டெய்னர் பிளாஸ்டிக்குலேயோ இல்லை மெட்டல்லையோ இல்லை கிளாஸ் பாட்டிலோ அதில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு ஒரு பிளாஸ்டிக் ஸ்பூன் தாங்க போடணும். நீங்கள் சில்வர் ஸ்பூன் போட்டிங்கன்னா அதில் வந்து வீணாக போயிடும். ஸ்பூனும் ஓட்டையாக போயிடும், வந்து ஊறுகாயும் வீணாக போயிடும். அதனால் லப்பர் ஸ்பூன் தான் பிளாஸ்டிக்கில் தான் போடணும். அவ்வளோதாங்க. இது ஊறுச்சுன்னா அப்படியே எண்ணெய் கக்கிக்கிட்டு காலையில் எண்ணெய் மேலே மிதந்து வந்துடும். நீங்கள் அப்படியே இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். எண்ணெய் போகிறோம். இல்லை நிறைய எண்ணெய் வேணுனாலும் ஊற்றிக்கலாம். அவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் உடம்புக்கு ஆகாது நம்ம போடும்போது. இப்போ இதெல்லாம் இழுத்துக்குங்க. நாளை காலையில் அந்த பொடியெல்லாம் நல்லா ஊறி போய் எண்ணெய் கக்கி வெளில வந்துடும். நீங்கள் அப்படியே இதை ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டோர் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஆவக்காய் மாங்காய் மாங்காய் போடணுன்னா மாங்காய் வந்து நீல மாங்காய் உருண்டையாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாங்காய் தான் போடணும். அந்த கொட்டையெல்லாம் வந்து இந்த ஓடு இருக்கும் பார்த்தீங்களா மேலே, அது வந்து எண்ணெய் காரம் எல்லாத்தையும் இழுத்துக்கும். அதை வந்து சாப்பிடும்போது நமக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதனால் நான் அதை எப்போதுமே அவாய்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் அதோடு போடுறதுன்னா போடுங்க. அது வெட்டுறது ரொம்ப கஷ்டம்.
கடுகு பொடி அவசியம் தேவை ஊறுகாய்க்கு. எந்த ஊறுகாய், தக்காளி ஊறுகாயாக இருந்தாலும் சரி, ஆவக்காய் வெங்காயம் எதாக இருந்தாலும் கடுகு பொடி போட்டால் தான் வீணாக போகாமல் இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பாட்டிலில் சுத்தமாக ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு தூக்கி வெயிலில் வச்சு வச்சு கூட நீங்கள் எடுக்கலாம், தப்பு இல்லை. வெளியிலே வச்சுக்கலாம். மூணு மாதம் நாலு மாதம் அப்படியே இருக்கும். நீங்கள் வீணாக போகிற மாதிரி சப்போஸ் ஆகாது, அது மாதிரி தெரிஞ்சால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் மேலே எண்ணெய் ஊற்றி அப்படியே வச்சுக்கலாங்க. ஊற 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 தாங்க டேஸ்ட்டு. இது மூணு நாளாக நல்லா ஊறி இருக்குது. இருந்தாலும் இன்னும் ஒரு மூணு நாள் ஊறணும். இந்தமாரி ஆவக்காய் ஊறுகாய் போட்டு நீங்களும் எப்படி வந்ததுன்னு சொல்லிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.